அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. சிம்ம ராசிக்காரங்களே, தலைப்பு பார்த்திருப்பீங்க. அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் உங்களுக்கு வரமா இருக்க போகுதா இல்ல சாபமா இருக்க போகுதா? ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்தே தீரும். அது எப்படி நம்ம சரி பண்றது? இப்போ நாளைய தினம் நம்ம என்ன பண்ணுங்கிறத பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம பிளானிங்ல மிஸ் ஆனா கூட சமாளிச்சுக்க முடியும். பிளானே பண்ணல அப்படின்னா அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம குழப்பத்துல தவிப்போம். நல்லதா இருந்தா ஓகே, பிரச்சனை கிடையாது. அது ஏதாவது நமக்கு சங்கடத்தை உருவாக்குறதா இருந்தா போச்சு, சமாளிக்க முடியாம தத்தளிப்போம். அந்த மாதிரிதாங்க அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் நம்முடைய ஜோதிட கண்காணிப்பின் படி ஓரளவுக்கு உங்களுக்கு இதுதான் நடக்க போகுதுங்கிறத நான் கணிச்சு சொல்லிட்டேன் அப்படின்னா சிம்ம ராசிக்காரர்கள் உஷாரா இருந்துப்பீங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் முழுக்க நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், உங்களுக்கு பரிகாரம் என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டேன்னா அது இன்னும் உங்களுக்கு பலம் கூடும் இல்லையா? சோ அந்த வகையில சிம்ம ராசிக்கு எப்பவுமே சிம்மம் அப்படிங்கிறவங்க முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டீங்க. பின் வைக்கல அப்படின்னாவே எடுத்த காரியத்தை வெற்றிகரமா முடிச்சிருவீங்க. அப்ப வெற்றிகரமா அதை செஞ்சு முடிச்சு வீர நடை போடக்கூடியவங்க தான் சிம்மம். இவங்களை நம்பி யார் வேணா எந்த ஒரு பொறுப்பையும் கொடுக்கலாங்க, அதை வந்து செஞ்சு கொடுக்காம விட மாட்டாங்க. அதே மாதிரி இவங்க வாயில இருந்து ஒரு வார்த்தையை வாங்கிட்டீங்க, வாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதையும் முடிக்கிற வரைக்கும் இவங்க தூங்க மாட்டாங்க. எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சரிங்க, அதுல கொஞ்சம் கூட பின்வாங்குற நோக்கமே இருக்காது. நம்மளே முடிவு பண்ணிக்கலாம், ஆஹ் அவர் சொல்லிட்டாரப்பா போப்பா வேலை முடிஞ்சுன்னு வச்சுக்கோப்பா, அவர் சொல்லிட்டாரப்பா சரிப்பா, அவர் எப்படி இருந்தாலும் கொடுத்துருவாரு. வாக்கு சுத்தம், நாக்கு சுத்தம், உசுறுனா அது வாக்குதான். இதுதான் சிம்மம். இதனாலவே பல பேர் இவங்க கிட்ட சூட்சமா வார்த்தைகளை வாங்கிக்கிட்டு தவிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. குடும்பமா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், எல்லாருக்குமே சிம்மம் அப்படின்னாவே தேவைக்கு பயன்படுத்திக்கலாம். எப்படிங்க, எப்ப போனாலும் உதவி கிடைக்கும், எப்ப கேட்டாலும் பணம் கிடைக்கும், அட எவ்வளவு கஷ்டப்பட்டா என்ன, நம்ம சொகுசா இருந்துக்கலாம். இப்படி மத்தவங்க யூஸ் பண்றதால சிம்மம் எப்பவுமே சிரமப்பட்டுக்கிட்டே இருக்கு. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. சிம்ம ராசியுடைய இந்த ஏழு நாட்கள் எப்படி இருக்க போகுது? இப்போ சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான் பலன் சொல்றேன் அப்படின்னா எப்படி சொல்ல முடியும்? உங்க ஜாதகம் என் கையில இல்ல. ஆனா சிம்ம ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க உட்கார்ந்து இருக்காங்க, மேலும் இந்த வாரத்துல ஏதாவது கிரகங்கள் மாற்றம் ஆகுறாங்களா, ஏதாவது கிரகங்களுடைய கூட்டணியில இருக்க போறாங்களா, அவங்க இருக்கக்கூடிய இடத்திற்கு என்ன பலன், அவங்களால உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் அமையுங்கிறத தெளிவா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டுங்க, உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவானை வணங்கி இந்த வீடியோ பதிவை பாருங்க. ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றி. உலகத்திற்கே வெளிச்சம் தருவர். ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் என்னைக்கும் மறைய மாட்டார் இல்லையா? அப்படிதான் நீங்களும் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் உங்களை யாராலும் வீழ்த்த முடியாது. இத வந்து மனசுல எப்பவும் வச்சுக்கோங்க. எந்த ஒரு சங்கடம் வரப்பயும் இதை யோசிச்சீங்க அப்படின்னாக்கா அடுத்து வந்துட்டு அதை சமாளிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல உங்களுடைய ராசிநாத உங்க ராசியில எட்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. இதனால வெளியூர் பயணங்கள் எல்லாமே அதிக நன்மைகளை கொடுக்கும். அதே மாதிரி வெளிநாட்டுல இருந்து உங்க மனசுக்கு பிடிச்ச செய்திகள் கிடைக்கும். அது உங்களுக்கு சந்தோஷத்திற்கு குறைவில்லாம வச்சுக்கும். சூரிய பகவானை தொடர்ந்து அவருக்கு துணையாக இருக்கக்கூடிய சந்திர பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு வியாபாரத்தை விருத்தி செய்ய வழிவகுக்கும். அடுத்ததான் செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜாதகத்துல பதினோராம் இடத்துல இருக்காரு. இவர் என்ன பண்றாரு, தொழிலா இருக்கட்டும் உத்தியோகமா இருக்கட்டும், போட்டி போட்டு வியாபாரம் பார்ப்பீங்க. போட்டி போட்டுக்கிட்டு உங்க உத்தியோகத்துல முன்னேற திட்டம் தீட்டுவீங்க. அதே மாதிரி புதிய முதலீடுகளால தொழிலை விரிவுபடுத்துவீங்க. இவரை தொடர்ந்து புதன் பகவான் உங்க ராசிக்கு எட்டாம் இடம். ஆல்ரெடி யார் இருக்காங்க, சூரிய பகவான் இருக்காரு. அவர் கூடயே புதன் பகவானுடைய கூட்டணிங்கிறத கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருக்க சொல்றாரு. குறிப்பா கடன் வாங்கவே கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. புரியுதுங்களா? பண விஷயத்துல உஷாரா இருக்கணும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையிலேயே கணவன் மனைவி உறவுங்கிறது கொஞ்சம் இறுக்கமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால என்ன செய்யணும், விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. மற்றபடி பெருசா எந்த ஒரு பாதிப்பும் குடும்ப வாழ்க்கையிலும் சரி மத்த விஷயத்திலும் சரி வராது. அடுத்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு பத்தாம் இடம். வண்டி வாகனங்கள்ல செல்லும் பொழுது கொஞ்சம் எச்சரிக்கை அவசியங்கிறத குரு பகவான் உணர்த்துறாரு. அதே குடும்பத்திலயும் சரி பொறுமையா நடந்து கொள்வது அவசியம். குடும்பத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் உங்களுக்கு வந்து டென்ஷன் ஏற்படுத்தலாம். அதை சமாளிக்கிற வகையில நீங்க நடந்துக்கணும். இதை தொடர்ந்து சுக்கிர பகவான், இவரும் அதே எட்டாம் இடம். ஆல்ரெடி எங்க இருக்காரு, புதன் பகவானும் அதே இடம் தான், சூரிய பகவானும் அதே இடம் தான். அவர் கூடவே சுக்கிர பகவானுடைய இணைவுங்கிறது துணிந்து எல்லா காரியத்திலுமே இறங்குவீங்க, வெற்றியை சந்திப்பீங்க. திருமண காரியங்களால இல்லத்துல சந்தோஷம் குடிகொள்ளும். இப்போ சூரிய பகவான் கைவிட்டாரு, புதன் பகவான் கைவிட்டாரு, செவ்வாய் பகவான் ஓகே, குரு பகவான் பெருசா நன்மையே செய்யல. ஆனா அது எல்லாத்துக்கும் ஒட்டு மொத்தமா சுக்கிர பகவான் உங்களை வந்து உச்சத்துக்கு தூக்கிட்டார். புரியுதுங்களா? அடுத்த சனீஸ்வர பகவான், இவர் என்ன பண்றாரு, உங்க ராசியில ஏழாம் இடத்துல உட்கார்ந்திருக்காரு. இவர் அதுக்கும் மேலைங்க அடிச்சதுல ஜாக்பாட் அப்படிங்கிற மாதிரி திடீர் பண வரவால உங்களை திக்கு முக்காட வைக்கிறாரு. மகிழ்ச்சியான சம்பவங்களை வீட்டுல நடத்தி கொடுப்பாரு. வியாபாரத்துல புதிய நண்பர்களை வந்து உங்ககிட்ட கூட்டு சேருவாங்க. அதே மாதிரி ஆன்லைன் வர்த்தகத்துல அமோகமான லாபத்தை பார்க்க போறீங்க. இதை தொடர்ந்து கணினி துறையில நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க.
வேற லெவலுங்க. சுக்கிர பகவானும் சனீஸ்வர பகவானும் சிம்ம ராசிகளுக்கு இந்த வாரத்துல அட போங்கப்பா அந்த பக்கம், சிம்ம ராசி பிள்ளைங்கன்னா சும்மா எப்பாரு கஷ்டம் கொடுத்துட்டே இருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பாதுகாப்பா நிக்கிறாருங்க. திக்கு முக்கு ஆட வைக்கிறதெல்லாம் வேற லெவல் இல்லைங்களா? அடுத்த ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் இவரும் அதே எட்டாம் இடம். ஆல்ரெடி சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், அவங்க கூடவே ராகு பகவான். இந்த நான்கு பேருடைய கூட்டணியினால உங்களுக்கு ஏற்படுற துன்பங்கள், உங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களுக்கு உறவுக்காரர்களும் நண்பர்களும் உதவிக்கு வருவாங்க. நான் கஷ்டப்பட்டுனாக்க நண்பர்கள் வருவாங்க ஓகேமா, ஆனா உறவுக்காரர்கள் வருவாங்கன்னு சொல்றது கொஞ்சம் அதிகமா தான் இருக்கு. பட் அப்படி வந்தா சந்தோஷம்தான். பெருசா உங்களுக்கு உதவி பண்ண வேணாம், ஆனா உபத்திரம் பண்ணாமல் இருந்தா போதும்னு யோசிக்கிறீங்க இல்லையா? கண்டிப்பா அவங்க உதவி பண்றதுங்கிறது உங்களுக்கு உபத்திரம் பண்ணாம இருக்கிறதா கூட இருக்கலாம். அடுத்த கேது பகவான், அண்ணன் ராகுவே சூப்பரா உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறப்போ கேது பகவான் விட்டுருவாரா? உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்கள்லயும் பாதுகாப்பு கொடுக்குறாரு. இருந்தாலும் இவர் என்ன பண்றாருனாக்க, என்னால நல்லது பண்ண முடியலனாலும் பரவாயில்லப்பா, கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோ, அதே மாதிரி மனைவி மக்கள் கிட்ட மல்லு கட்டாம இரு அப்படிங்கிறத உணர்த்துறாரு. சோ இந்த ஒன்பது நவகிரகங்களும் உங்களுக்கு இந்த வாரத்துல எங்கெங்க உட்கார்ந்துகிட்டு எப்படி எப்படி பலன் கொடுக்க போறாங்கிறத சொல்லியாச்சு. இப்ப இன்னும் கூடுதல் தகவலோட, அதாவது உங்களுடைய ராசிநாதன் அஷ்டமத்துல ராகுவோட இணைந்திருக்கிறதுங்கிறது கொஞ்சம் வீக் தாங்க. அதாவது பலம் குன்றிய நேரம் தான். சோ இதை சமாளிக்கிறதுக்கு நீ என்ன பண்ணாக்க, எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரி, எதை நீங்க பேசினாலும் சரி, நிறுத்தி நிதானிச்சு செய்யணும். அதே மாதிரி உங்களுக்கு சாதகமான வாய்ப்பு வரும்போது மட்டும்தான் பயன்படுத்திக்கணும், இல்லைன்னா அமைதியா இருந்துடணும். அதே மாதிரி இரண்டு மற்றும் பதினோருக்கு உரிய புதன் கும்பத்துல இருந்து உங்க ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு வரக்கூடிய தகவல்கள் எல்லாமே நல்ல தகவல்களாக வரும், பயன்படுத்திக்கோங்க. இந்த தகவல் தொழில்நுட்பம், கணினி துறை, இந்த பத்திரிக்கை, இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்பை நமக்கு அந்த பணி சுமை, அதாவது வேலை அதிகமா இருக்குன்னு நினைச்சு மறுத்துறாதீங்க. அதே மாதிரி பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சிறப்பா இருக்கும், பணத்துக்கு குறைவே இருக்காது. இப்பதாங்க முக்கியமான தகவல். சாதகமான விஷயங்களை கூட விட்டுடுங்க, ஆனா கவனமா இருக்கக்கூடிய விஷயங்களை கரெக்டா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எந்த நேரத்திலுமே சிம்ம ராசிக்காரங்க தன்னம்பிக்கை தைரியத்தை கைவிடவே கூடாது. காரணம், ராசிநாதன் பலம் குறைந்திருக்கிறதுனால, அஷ்டம சுக்கிரன் வந்து வக்ரம் பெற்றிருக்கிறதுனால சில காரியங்கள் உங்களுக்கு வெற்றி கொடுக்கும், சில காரியங்கள் உங்களுக்கு திருப்தியும் நிம்மதியும் இல்லாத நிலையை உருவாக்கும். சோ என்ன பண்ணணும்? பரவாயில்ல, நல்லது நடந்தாலும் ஓகே. எல்லாரும் ஒண்ணு சொல்லுவாங்க இல்லையா, ஜெயிச்சுனாக்க அதை வந்து கணக்குல எடுத்துக்கோ, தோத்தனாக்க அதை அனுபவத்துல எடுத்துக்கோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிதான். புரியுதுங்களா? சில நேரம் வெற்றி கிடைக்கும், சில நேரம் வந்து கொஞ்சம் உங்களை தடுமாற்றத்துக்கு கொண்டு போகும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வாய்வு தொல்லை, முழங்கால் வலி, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் ஆரோக்கியத்துல எப்பவும் அக்கறை வச்சுக்கோங்க.
அந்த பதினோராம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால தைரியம் ஒன்று தாங்க உங்களுக்கு துணை. தைரியத்தை விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த கடவுளே வந்தா கூட உங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாதிரிதான் தோணும். சோ என்ன பண்ணும்? அட என்ன நடந்தா என்னங்க, விடுங்க பாத்துக்கலாம். இதுதானே சிம்ம ராசியுடைய பிறவி குணம். இது கொஞ்ச நாட்களா விட்டுட்டீங்க, இதனால போற வரவங்களாம் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கூடவே சுத்திரிய செவ்வால இதை கொஞ்சம் எடுத்து சொல்லக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி இப்ப நான் சொல்றேங்க. சிம்ம ராசிக்காரங்களே, எதுக்குங்க போற வரவங்க எல்லாம் உங்க வாழ்க்கையில வந்து பந்தாடிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் பழைய மாதிரி அப்படி கெத்தா சிங்கம் ஒன்று பூரப்பட்டதே அப்படி யாருக்கும் எதையும் பெருசா நிரூபிக்கணுங்கிற அவசியம் இல்லாம இருந்தீங்க இல்லையா, அப்படி வாழ்க்கைய நகர்த்துங்க. இன்னும் சிறப்பா சொல்லணும்னா இந்த வாரத்துல எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படாம நிமிர்ந்து நிக்க போறீங்க. தொழில் வியாபாரத்துல மந்த நிலை மாறி வேகம் பிடிக்கும். வியாபாரம் தொடர்பான முயற்சிகள்ல சாதகமான பலன் கிடைக்கும். தொழில்நுட்பம் தொடர்பான பயணங்கள் போயிட்டு வருவீங்க. தொழில் சார்ந்த பயணங்கள் போயிட்டு வருவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகமாகும். பொருளாதார நிலையில உயர்வு இருக்கும். பதவி உயர்வும் கிடைக்கும். அது சம்பந்தப்பட்ட தேர்வுகள்லயுமே தேர்ச்சி பெறுவீங்க. மேலிடத்துல உங்கள் மீது கனிவான பார்வை விழும். குடும்பத்துல எந்த சிக்கல்கள் தீருது. திருமண முயற்சிகள் கைகூடி வருது. வாழ்க்கை துணையால பணவரவு இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கும். குடும்பத்துல வந்து பொன்னான தருணங்களும் நிகழும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மத்தவங்க கிட்ட இருந்து வந்த மன வருத்தம் நீங்கி நட்பு உண்டாகும். எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் சரிங்க, அதுல வந்து வேகத்தை மட்டும் பயன்படுத்த வேணாம். அதே மாதிரி கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு வெளியூர் பயணம், அதன் மூலம் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அதெல்லாம் ஒரு மேட்டர் இல்லைங்க. கலைத்துறையில சாதிக்கணும் அப்படின்னாக்கா அலைச்சலுங்கிறது உங்களுக்கு அனுபவம் தான். அதே மாதிரி தொழில் தொடர்பா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி தொடர்பான பயணங்கள் போயிட்டு வருவீங்க. உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சு வெற்றிக்கு வழிவகுக்கும். சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள்ல இருந்து சிம்ம ராசிக்காரங்க அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் நீங்க சமாளிக்க முடியுங்கிறத நம்பிக்கையோட தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? சோ இது இன்னும் நம்ம வந்துட்டு தைரியமா ஃபேஸ் பண்ணோம் அப்படின்னாக்க ஏதாவது ஒரு தெய்வத்துடைய துணை நாடணும் இல்லையா? அப்படிதாங்க முதல் பரிகாரம். அனுதினமும் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரரை வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும். எந்த ஒரு விஷயத்திலுமே வெற்றி கிடைக்கும். எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. அந்த வெற்றிக்கு துணையாய் அருணாச்சலேஸ்வரரை வணங்கிட்டு வாங்க. இரண்டாவது பரிகாரம், ஞாயிற்றுக்கிழமைகள்ல அருகாமையில இருக்கக்கூடிய சிவன் பெருமான ஆலயத்துக்கு போயிட்டு வழிபாடு செய்யணும். அதே மாதிரி தினசரி காலையில எழுந்த உடனே கிழக்கு நோக்கி நின்று சூரிய உதய காலத்துல சூரிய பகவான வழிபாடு செய்யணும். நான் பல பதிவுல சொல்லியிருக்கேன். இப்பவும் இந்த வாரத்துடைய பலன் கொஞ்சம் உங்களுக்கு தடுமாற்றத்தை கொடுக்கறதுக்கு காரணம் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் வலுவிழந்து இருக்கிறது தான். சோ என்ன பண்ணணும்? அனுதினமும் சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணணும், அவரை வழிபாடு செய்யணும். அவரை வழிபாடு செய்ய செய்ய அவருக்கும் பலம் கூடும், உங்களுக்கும் பலம் கூடும். சோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இப்ப தனிப்பட்ட முறையில நட்சத்திர பலன்களையும் பார்த்துடலாங்க.
ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய மகர நட்சத்திரம், தன குடும்பஸ்தானத்துல கேதுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சங்கடங்களை உண்டாக்கினாலும் குருடைய பார்வை அங்கேயே இருக்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நீங்கும், பணவரவு அதிகமாகும், குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும், லாப செவ்வாயினால புதிய சொத்து சேரும். அடுத்த பூர நட்சத்திரம், ராசி அதிபதி எட்டில் மறைந்திருந்தாலும் லாப செவ்வாயும் குருடைய பார்வையும் உங்களுடைய நிலையில முன்னேற்றத்தை கொடுக்குறாங்க. சிலர் வந்து புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க, சொத்து வாங்குவீங்க, தொழில நீங்க எதிர்பார்த்த வெற்றிகள் உண்டு, எதிர்ப்புகள் விலகும், கோர்ட்டு கேஸ் வழக்கு உங்களுக்கு சாதகமா வருங்க. அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், அஷ்டமஸ்தானத்துல சூரியன் ராகு, சப்தமஸ்தானத்துல சனீஸ்வர பகவான். இவருடைய சஞ்சாரப்பினால உடல்நிலையில சின்னதா சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுக்கோங்க. அதே மாதிரி அரசு வழிகள்ல சட்ட சிக்கல்கள் உண்டானாலும் ரண ருண ரோகஸ்தானத்தை குருவுடைய பார்வை பார்க்கறதுனால அந்த பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். வம்பு வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமான முடிவை ஏற்படுத்தும். ஆகமத்துல சிம்ம ராசிகளுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படி இருக்குங்கிறத பார்த்தாச்சு. அதே மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களை சிம்ம ராசிகள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னவும் பார்த்தாச்சு. நீங்க செய்ய வேண்டிய பரிகாரமும் பார்த்தாச்சு. அடுத்து வந்து சிம்மம் என்ன பண்ணணும்? சிவாஜி படத்துல ரஜினிகாந்த் சொல்லுவார் இல்லைங்களா, நீங்க வந்தா மட்டும் போதுங்கிற மாதிரி நீங்க இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணா மட்டும் போதுங்க, சிம்ம ராசி சிகரம் தொடக்கூடிய ராசியா என்னைக்கும் இருக்க முடியும். வாழ்த்துக்கள். ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி.